இவன் போல் ஒருவன் வர வேண்டும் இந்த
நமது நோக்காக அநீதிக்கு எதிரான குரல், அதாவது ஊழலுக்கு எதிரான கரங்கள்லாம் எப்பயுமே நீட்டப்படும்.
என்றும் தடை போட்டு தடுத்தான், தடைகள் உடைத்தான், மலை போல
பாருங்க, எங்களோட வைத்தியர் Archuna அவர்கள் வந்துட்டார். அன்றைக்கு அந்த பரப்புரை இடம்பெறப்போது. நாங்கள் இப்போ நிற்கிற இடம் பருத்தித்துறையில நிற்கிறோம்.
நெஞ்சம் கொண்டானடா, அகிலம் வியக்க வந்தாண்டா ஆட வழி. அடக்குமுறை அடக்க அரக்க குணம் தணிக்க இவன் போல் ஒருவன் வர வேண்டும், இந்த இன்னல் தொலைய வேண்டும். தடை போட்டு தடுத்தான், தடைகள் உடைத்தான், மலை போல வந்து ஏழுபடி தேசமது ஏறி அடித்தான், எட்டு திசை அறிய புயல் ஒழித்தான். ஏழுபடி தேசமது ஏறி அடித்தான், எட்டு திசை அறிய புயல் ஒழித்தான்.
நினைவார
இன்று வா தமிழா, உலகத்தை பெறலாம், நீ எழுந்து வா தமிழா. அன்று கட்டிய வேங்கையருக்கே நெஞ்சில்.
திருமதி சிவலட்சுமி அவர்களையும், திரு ஜெகதாஸ் அவர்களையும், திரு திலீப் அவர்களையும், செல்வி நர்மதா அவர்களையும், திரு சாந்தகுமார் அவர்களையும், திரு சதீஷ் அவர்களையும், திரு கணேஷ் அவர்களையும், திரு சிவா அவர்களையும், திருமதி அமணி கண்ணதாசன் அவர்களையும், ஏ ராசையா அவர்களையும், திரு ஏ ராசையா அவர்களையும், செல்வன் மிதுசன் அவர்களையும் இந்த மங்கள விளக்கை ஏற்றி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நமது முன்னணியின் செயலாளர் வழக்கறிஞர் கௌசல்யா அவர்களையும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றேன். பருத்தித்துறை நகரசபையின் முதன்மை வேட்பாளர் ஸ்ரீபிரகாஷ் அண்ணன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றேன். மற்றும் நகரசபையின் வேட்பாளர்கள் அனைவரையும் அன்போடு மேடைக்கு அழைத்து நிற்கின்றோம். உலகத்திலே நிம்மதியானதும் ஆழமானதுமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பதற்கு காரணமாக இருக்கின்ற தங்களை இன்னுயிரை எமக்காக நீத்த அந்த மறவர்களுக்காகவும் நம்முடைய இந்த தமிழ் மண் மிக விரைவிலே சுபீட்சமான ஒரு காலத்தை அடைய வேண்டும் என்பதற்காகவும் ஒரு நிமிடம் அகவணக்கம் செலுத்துவோம்.
எமக்காக உயிர் நீத்த எமது அனைத்து உறவுகளுக்கும் இந்நேர அஞ்சலிகளையும் எனது வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இங்கு வந்திருக்கும் எமது தலைவருமாகிய டாக்டர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் Archuna அவர்களுக்கும், எமது ப- பருத்தித்துறை நகரசபை வேட்பாளர்கள் அனைவருக்கும், இங்கு எமது ஆதரவாளராக வந்திருக்கும் அனைவருக்கும் இந்நேர வந்தனங்கள் சொல்லிக்கொண்டு, இது எங்களது உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான பாராளுமன்ற தேர்தல் முடிவடைந்து அடுத்த கட்டமான முதலாவது ஒரு பெரிய தேர்தலாக உள்ளூராட்சி சபை தேர்தல் வந்து காணப்படுகின்றது. இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் எங்களது முதல் படி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, அதாவது பாராளுமன்ற பாராளுமன்ற உறுப்பினராகி ராமநாதன் அர்ச்சுனாவின் தலைமையில் எமது முதலாவது த உள்ளூராட்சி சபை தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நடைபெறுகின்றது. இது எங்களது முதலாவது தேர்தலுக்கான தேர்தலுக்கான என்ற காரணத்தினாலும் சில பல விடயங்கள் திட்டமிட்ட ரீதியில் நடைபெற்றதாலும் அவைகளை நாங்கள் கடந்து வந்து எமக்காக ஐந்து சபைகள் போட்டியிடுகின்றது. அதில் யாழ்ப்பாணத்தில் பருத்தித்துறை நகர சபையும் முல்லைத்தீவு மற்றும் மட்டக்களப்பு, பூநகரி போன்ற சபைகள் வந்து இம்முறை போட்டியிடுகின்றன. எமது நோக்காக அநீதிக்கு எதிரான குரல், அதாவது ஊழலுக்கு எதிரான கரங்கள்லாம் எப்பயுமே நீட்டப்படும். ஒவ்வொரு டிசிசி மீட்டிங்லையும் ஒவ்வொரு பாராளுமன்ற உரைகளிலும் நீங்கள் கேட்டிருப்பீர்கள், எமது குரல் எங்கு அது தனிப்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டுக்கும், ஒரு தனி தனி மனிதரின் பிரச்சனையாக இருக்கட்டுக்கும், அல்லது சமூகம் சார்ந்த பிரச்சனையாக இருக்கட்டுக்கும், எங்கு ஒரு தனிநபரின் உரிமைகள் மீறப்படுகின்றதோ, தனிநபரின் தனிநபர்களின் எங்கு பிரச்சனைகள் காணப்படுகின்றதோ அங்கு வைத்தியர் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவின் குரல் அவ்வுறுப்பினர் ஒருவருக்காக பாராளுமன்றில் ஓங்கி ஒலிக்கப்படும். பல பேர்களின் கேள்வி, ஏன் இந்த ஒரு தனிநபர்களின் குரல்களை நீங்கள் பாராளுமன்றத்தில் கதைக்கிறீர்கள் என்றது ஒரு பல விடயமாக எழுந்தது. உங்களுக்கே தெரியும், எல்லோரும் பார்வையிட்டீர்கள் அனைத்து பாராளுமன்ற உரைகளும். ஒரு தனி மனிதண்ட உரிமைகள் மீறப்படும் பொழுது அங்கு அதே போல் இன்னொரு மனிதண்ட உரி இன்னொரு தனிநபரின் உரிமைகளும் அங்கு மீறப்படும். ஆதலால் ஒருவரின் உரிமைகளை வந்து பாதுகாப்பது பாராளுமன்ற உறுப்பினர் மக்களின் பிரதிநிதியான உறுப்பினரின் கடமை. ஊழலுக்கு எதிரான குரல் எனும் பொழுது டிசிசி மீட்டிங்கில் பார்த்திருப்பீர்கள் நீங்கள், ஒவ்வொரு பிரதேச சபையாக இருக்கட்டும், நகர சபையாக இருக்கட்டும், எல்லா ஒரு சமூகத்தின் வளர்ச்சி ஆரம்ப கட்டம் எமது உள்ளூராட்சி சபைகளில் தான் ஆரம்பிக்கிறது. உதாரணமாக ஒரு வீதியாக இருக்கட்டும், வீதி போக்குவரத்துகளாக இருக்கட்டும், அல்லது புனர்நிர்மாண பணிகளாக இருக்கட்டும், கால்வாய்கள் அனைத்து உள்கட்டமைப்பு வசதிகள் அனைத்துமே எங்கள் நகரங்கள் வந்து நகரங்கள் டெவலப் ஆகிறதுக்காக முதலாவது கட்டமைப்பு வந்து எங்களது உள்ளூராட்சி சபைகளில் நாங்கள் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற ஒவ்வொரு உறுப்பினர்கள கையிலையும் தான் காணப்படுகின்றது. அவ்வாறான உறுப்பினர்கள் ஊழலுக்கு எதிராக இருக்க வேண்டும் என்றது எங்கள் வைத்தியர் அர்ச்சுனாவின் முதலாவது கொள்கை.
அது அனைவருக்கும் தெரியும். ஏதாவது எங்களது பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும் அல்லது இப்ப நடைபெறுகின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலாக இருக்கட்டும், நாங்கள் எடுக்கின்ற ஒருகின்ற அனைத்து உறுப்பினர்களும் தனிப்பட்ட ரீதியில் யாரோ ஒரு முறையில் தெரிபட்டு வந்தவர்களாகத்தான் இருப்பார்கள். ஏதோ ஒரு வகையில் ஒரு நல்ல பின்புலங்களை எடுத்துக்கொண்டு பார்த்தால் நல்ல ஒரு அதாவது ஊழலுக்கு எதிரான என்ற ஒரு கருத்து கணி கருத்து கணிப்பில்தான் எங்களது கட்சி செயற்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த பருத்தித்துறை நகர சபையும் யாழ்ப்பாணத்தில் கிடைத்திருக்கிற எங்களுக்கு ஒரே ஒரு சபையாக காணப்படுவதனால் எங்களுடைய நோக்கம் கிடைத்திருக்கிற ஒரு சபையினை அனைத்து சபைகளுக்கும் ஒரு முன்மாதிரியாக காட்டி இந்த பருத்தித்துறை நக பருத்தித்துறை சபை நகரத்தினை எல்லா விதத்திலும் எல் எல்லா அதாவது வீதி வீதி பிரச்சனையாக இருக்கட்டும், உட்கட்டமைப்பு வசதிகளாக இருக்கட்டும், சந்தை பிரச்சனையாக இருக்கட்டும், எல்லா எல்லா விடயங்களுமே எமது நகரசபை ஊடாகத்தான் வந்து பாராளுமன்றத்துக்கோ அல்லது டிசிசி மீட்டிங்கோ அந்த வழி மூலமாக தான் பிரச்சனைகள் வந்து கையாளப்பட போகின்றது. ஆகவே எமது நகரசபையில் காணப்படும் உறுப்பினர்கள் சரியாக திறன்பட செயற்பட்டால் எமது நகரமும் ஒழுங்காக சி ஒழுங்காக செயற்படும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை என்பது ஒரு எனது அபிப்பிராயம். ஆகவே இந்த பருத்தித்துறை நகரசபையில் உள்ள அனைத்து வேட்பாளருக்கும் இந்த பருத்தித்துறையில் வாழும் மக்கள், ஊசி சின்னத்தில் போட்டியிடும் மக்கள் எங்களது வேட்பாளருக்கு உங்களது அமோக ஒரு அமோக பங்களிப்பை கொடுத்து வாக்கினை அளித்து அவர்களுக்கு ஒரு வாய்ப்பினை அளித்து பாருங்கள். எவ்வாறாக இந்த நகரசபை செயற்படுகின்றது, வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு கீழ் இயங்கும் இந்த தலைமை எவ்வாறாக செயற்படுகின்றது என்பது ஒரு சபை மூலம் நாங்கள் அனைத்து சபைகளுக்கும் ஒரு முன்னுதாரணமாக காட்டுவோம் என கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.